மக்களே, சுரக்காய் கூட்டு ரெடி பண்ண போகிறோம். சுரக்காய் அரை சுரக்காய் எடுத்து தோல் சீவி மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஐம்பது பாசிப்பருப்பு வறுத்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம், மூணு பூண்டு பல், காய், தேவைக்கேற்ற மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டுக்கணும். விசில் அடங்கினதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். ஏன்னா மொதவே பாசிப்பருப்புன்றனால ஒன்றும் இல்லை, துவரம் பருப்புனா வேகாது உப்பு போட்டோன்னா. அதனால் அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் போட்டு சீரகம், கடுகு உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சோம்னா அந்த உப்பு காயில் சாந்துடும். சாந்தோடனே கிளறி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நன்றி மக்களே.